இங்கு கூடியிருக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு என்னுடைய வணக்கம். நம்ம நாட்டில் நிறைய கட்சி இருக்குது. என்னடா இவனுக்கு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு தொந்தரவு பண்றான்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க எல்லாம் இப்ப நல்லவங்களுக்கு ஓட்டே போடுறது இல்லையே, அந்த நம்பிக்கையில தான் நாங்களும் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம்.
மைக்கு போட்டவனையும் சுண்டல் விற்கிறவனையும் தவிர வேற யாருமே இல்லை. லட்சம் லட்சம் மக்களுங்கிறீங்க.
மேடை நேரம்னா அப்படித்தான் பேசணும். கேட்கறதுக்கு ஜனங்க இருந்தா நான் ஏன் அப்படி பேசுறேன்? நான் பேசுறது மேடையில் இருக்கிறவங்களுக்காக. இல்லைன்னா புதுசா எவனாவது கட்சி ஆரம்பிச்சா அதுல போய் சேர்ந்துருவாங்க.
கூட்டம் தான் இல்லையே, கூட்டத்தை முடிச்சிருவோமா?
முடிக்கிறதா? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
என்னது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையா? இதுக்கே பத்து லட்சம் செலவாயிடுச்சே.
அட, கட்சி ஆரம்பிக்கும் போதே கணக்கு பார்க்கறவனெல்லாம் காணாம போயிருக்கானுங்கடா. ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கு. இப்போ நம்ம பீச்சில் ஆரம்பிச்சிருக்கிறோம். கூப்புற தூரத்துல தான் கோட்டை இருக்குது. அப்படியே போய் சேர்ந்துட வேண்டியது.
ஆ, போய் சேர்ந்துருவீங்க. இப்படியே போனா பரவாயில்ல, கோட்டை வரும். கொஞ்சம் இப்படி திரும்பினா சென்ட்ரல் ஜெயில் தான் வரும், பாத்துக்குங்க.
வரட்டுமே, அது என்ன நமக்கு புதுசா? நேட்டிவ் பிளேஸ் தானே.
ஐயரே.
இல்ல இல்ல, அடுத்த கூட்டத்தை அங்கேயே ஆரம்பிச்சிடலானே.
காசு கரையதே தவிர நம்ம கட்சியில ஒரு பயலும் சேர காணா. கடற்கரையில கூட்டத்தை போடுங்க, அலை அலையா கூட்டம் வரும்னு சொன்னீங்க. அன்னைக்கு கடல்ல கூட அலை வரலையே.
அட என்னப்பா ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை சொல்லிட்டு இருக்கீங்க. அரச மரத்தை சுத்தம்னா அடி வைத்த பார்த்தா எப்படி? பத்து மாசம் ஆக வேண்டாமா? ஆறு அமரத்தை யோசிக்கணும். உங்ககிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட அறிவு இருக்கு. இருக்குப்பா. பொது ஜனங்களை சேர்க்கறதுக்கு இன்னும் ஏதோ ஒண்ணு குறையுது.
ஏதோ குறையல, ஏதோ ஒண்ணு தேவைப்படுது.
அது என்ன?
அது என்கிட்ட இருக்கிற கவர்ச்சி.
பாத்தியாயா கூட்டத்தை? கோவில் திருவிழா மாதிரி இருக்கு. என்ன கூட்டம்!
ஏய்யா, கூட்டம் கூட்டினா சரியா போச்சாயா? ஓட்ட போட வேணாமா?
இந்த ஜனங்களை நம்ப முடியாதுப்பா. நாமளும் எதிர்கட்சி மாறி மாறி ஆண்டதுல ஜனங்க கொஞ்சம் நொந்து நூலாயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புதுசா ஆரம்பிச்ச கட்சிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாலும் ஜெயிக்க வச்சிருவானுங்க. அப்புறம் நம்ம பழப்பு நாறிடும்.
பேயாண்டதும் பார்த்தாச்சு, பிசாசாண்டதையும் பார்த்தாச்சு. புதுசா ஒரு சைத்தானுக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க.
உங்ககிட்ட நான் கேட்டேனா?
இல்லைங்க, நீங்க சொன்னதையே ஒரு உதாரணத்தோட சொன்னேன்.
உதாரணத்துக்கு சொல்லாத, உருப்படியா அதாவது சொல்லு. வாழ்க்கையில முதல் முறையா எனக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை மட்டும் நான் இழந்தேன், அப்புறம் எந்த ஜென்மத்தில என்னால் ஆக முடியாது. காத்திருந்தவன் பொண்டாட்டி நேத்து வந்தவன் தள்ளிட்டு போன மாதிரி எவனோ ஒருத்தன் முதலமைச்சர் ஆகிறதுக்காக இத்தனை நாள் நான் பாடுபட்டேன். நான் முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக என் கட்சி தலைவனே காலி பண்ண வேண்டாம். நான் இவன் யாரா சுண்டகா பையன்? உங்களுக்கு வெக்கமா இல்ல? எவனோ ஒருத்தன் ஜெயிக்க போறான்னு சொல்லிட்டு என்கிட்ட பேப்பரையும் புத்தகத்தையும் கொண்டாந்து காமிக்கிறான். இத பார், உயிரே போனாலும் சரி நான் முதலமைச்சர் ஆகியே தீரணும்.
தலைவரே, அதுக்காக உங்க உயிர் போகணுமா?
என் உயிர் இல்லடா.
வணக்கம் தலைவரே.
திண்டுக்கல் தொகுதி.
உங்க தொகுதியில எப்படி இருக்கு?
அம்மா வந்து ஆடிட்டு போன பிறகு மத்த கட்சிக்காரங்களாம் ஆடி போயிருக்கிறாங்க. ஜனங்கள்லாம் நம்ம கட்சியை பத்தி தான் பரபரப்பா பேசிக்கிறாங்க. டெஃபினட்டா நம்ம கட்சி தான் ஆட்சிக்கு வரும்.
வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால.
அரசு, ஜனங்களை கவுக்கிறதுக்கு கவர்ச்சி மட்டும் போதாது, சிம்பத்தியும் வேணும்.
சிம்பத்தினா
அனுதாபம்.
அனுதாபத்துக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்?
வரலாறு தெரியாம பேசாரு சேதுபதி. இந்த நாட்டுல ஆட்சிக்கு வந்த அத்தனை பேருமே செத்தவன் போட்டோவை காட்டி தான் ஆட்சிக்கு வந்திருக்கான். போன எலெக்ஷன் ராமசாமின்னு ஒருத்தர் செத்து போயிட்டான். அவன் பொண்டாட்டி எங்கேயோ எருமாடு மேய்ச்சிட்டு இருந்தான். அவளை கொண்டு வந்து எலெக்ஷன் நிறுத்திட்டாங்க. இந்த ஜனங்க யாரு என்னன்னு கேட்டாங்களா? ராமசாமி செத்து போயிட்டானே, அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டின்னு எல்லாம் ஓட்ட குத்திட்டாங்க. இங்க லேடிஸ் செட்டு பேர் ஜாஸ்திப்பா.
சரி, நம்ம கட்சியில யாரும் சாகலையே.
சாகடிச்சிருவோம்.
யார?
நீ தான் தலைவன், உங்ககிட்ட இருந்தா ஆரம்பிக்கணும், நீ தான் சாகணும்.
ஆ ஐயோ,
சாகிறதுனா சாகிறது இல்ல, சும்மா செட்டப்பு.
எப்படி?
நாங்க சொல்ற மாதிரி சொல்றோம், நீ தப்பிக்கிற மாதிரி தப்பிச்சிரு. ஜனங்க நம்புற மாதிரி நம்பிடுவாங்க.
புரியலையே, எல்லாமே ஒரு மாதிரியா இருக்க.
நம்ம ஆளுக்கு தான் சுடுவாங்க.
இதெல்லாம் வேணாங்க, ஏதாவது ஏடா கூடமா ஆயிடுச்சுன்னா.
இத பாரு, நம்ம ஆளுக்கு தான் சுடுவாங்க. அது வெத்து துப்பாக்கி, அதுல சத்தம் தான் வரும், ரத்தம் வராது. ஆனா எதிர்கட்சிக்காரன் தான் சுட்டான்னு பேப்பர்ல நியூஸ் வரும்.
அப்புறம்
அப்புறம் என்ன, நீ கட்டு போட்டு ஆஸ்பத்திரியில படுக்க வேண்டியது, நாங்க போட்டோ எடுக்க வேண்டியது, அதை போஸ்டா ஒட்ட வேண்டியது, ஜனங்கிட்ட இருந்து ஓட்ட புடுக்க வேண்டியது.
Hello hello, control room, C M press meet கிளம்பிட்டாரு. கவுண்டர் வழியா வந்துகிட்டு இருக்காரு.
சார், இந்த சின்ன வயசுல கட்சி ஆரம்பிச்சு சீக்கிரமாவே ஆட்சிக்கு வந்த உங்களுக்கு எங்களோட நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துறவங்களுக்கெல்லாம் வாரியம் கொடுக்கறதா முடிவோட வந்துட்டேன். உங்களுக்கு எந்த வாரியம் வேணும்?
நான் கூட சொல்லணும்னு நினைச்சேன் சார்.
நினைச்சவனுக்கெல்லாம் வாரியம் கொடுக்க முடியாது. கேள்விகளை ஆரம்பிங்க. ஆனா ஒன் மேட்டர், கேள்விகள் எல்லாம் டக்கு டக்குன்னு கேட்கக்கூடாது. எனக்கு பிடிச்ச கேள்விதான் கேட்கணும், அதுக்கு தான் நான் பதில் சொல்லுவேன்.
இது என்ன சார் புது வழக்கம்?
இந்த கேள்விதான் எனக்கு பிடிக்காது.
சார், நீங்க புதுமையான சிஎம் தான் சார்.
இதுதான் எனக்கு பிடிச்ச கேள்வி.
உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
என்னத்தை சொல்றது, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். அவங்க தலையெழுத்து.
வாக்குறுதிகளை எப்ப நிறைவேற்ற போறீங்க?
நாளைக்கே.
நாளைக்கே முடிஞ்சா நல்லா இருக்கும்னு அவர் பிரியப்படுறாரு. ஆனா அது நடக்கூடிய காரியமா?
ஆட்சிக்கு வந்தோன்னு அமைச்சர்கள்லாம் சுருட்ட ஆரம்பிக்கிறாங்களே, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வந்தவங்க தப்பு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாப்பா, அவங்க மொத்தமா கொள்ளை அடிச்சிருந்தா பின்னாடி வர்றவங்க எப்படி கொள்ளை அடிப்பாங்க? அவங்க மொத்தமா சுருட்டிட்டு போகாத அவங்க தப்பு தானே? என்ன
கரெக்ட்.
காவேரி பிரச்சனை என்ன பண்ண போறீங்க?
முடிஞ்சா காவேரி எங்க கொண்டு வருவோம், இல்லைன்னா நாம காவேரி கிட்ட போயிடுவோம்.
நம்ம பெங்களூர் போறத பத்தி சொல்றாரு.
என்ன சார் பெங்களூர் போறதா?
உங்க பத்திரிகை நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். விளம்பரம் தேவைப்படாதா?
ஐயோ கண்டிப்பா வேணும் சார். உங்க திட்டம் ரொம்ப புதுமையானது.
அப்படி போடுங்க.
நிறைய பேர் படிச்சு பட்டம் வாங்கிட்டு வேலை இல்லாம இருக்காங்களே, அவங்க வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ண போறீங்க?
வேலை இருந்தா தானே திண்டாட்டம். வேலையை ஒழிச்சிடுவோம். விவசாயிகள் உழ வேண்டியதில்லை.
ஆமா.
தொழிலாளர்கள் ஃபேக்டரிக்கு வர வேண்டியதில்லை.
ஆமா ஆமா.
அதிகாரிகள் ஆபீஸுக்கு வர வேண்டியதில்லை.
ஆமா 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 ஆமா.
வாரத்துக்கு ஒரு நாள் வேலை செஞ்சா போதும்.
சார், மெட்ராஸ்ல பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சே, என்ன பண்ண போறீங்க?
அந்த நெருக்கடிக்கு காரணம் என்னன்னா, தினமும் வெளியூர் இருந்து நிறைய பேர் மெட்ராஸ்க்கு வர்றாங்க. ஏன் மெட்ராஸ்க்கு வர்றாங்கன்னு பார்த்தா பீச்சை பார்க்க வர்றாங்க, கடல் காத்த வாங்க வர்றாங்கன்னு தெரியுது. அதனால கடல்ல இருந்து கால்வாயை வெட்டி கிராமத்துக்கு கொண்டு வர போறோம்.
இனிமே ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு பீச்சு, காத்து வாங்குற ரெண்டு பெரிய ஃபேன்.
ஏங்கப்பா கையிலேயே ஃபேனா?
சுவிட்ச்.
என்னது கடலை வெட்டி கால்வாயா? என்னங்க சார் நம்புற மாதிரியா இருக்கு?
ஏன் நம்ப கூடாது? வருது வருதுன்னு சொன்னாங்க, நம்புனீங்களா இல்லையா?
ஆமா.
வருது வருதுன்னு சொன்னாங்க, நம்புனீங்களா இல்லையா?
ஆமா.
வருதுன்னு சொன்னாங்க, நம்புனீங்களா இல்லையா?
ஆமா.
அப்புறம் ஏன் இதை நம்ப கூடாது? நம்பிக்கை தான் வாழ்க்கை.
Excuse me.
கூட்டம் கலைஞ்சு போச்சு. வணக்கம், வாங்க.
Vadivel, Walter Vadivel.
என்ன ஜெயஜெங்கிறேன்?
சார், உங்க பாதுகாப்பு அதிகாரியை என்ன அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
வா பார்வதி.
ஆட்டோ யார கேட்டு உள்ளார வந்த?
சார், அந்த அம்மா தான் சார்.
யார கேட்டு உள்ளார வந்த? போடா, வண்டி எடுடா, போ வெளியில போடா. எதுக்கு அடிக்கிறீங்க? இடியட்ஸ். உள்ளார போக கூடாதுமா, போக கூடாதுமா,
என்னது? நீ வா பார்வதி.
போக கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, நீ பாட்டு போயிட்டே இருக்கிற. போக கூடாதுமா, போக கூடாதுன்னா என்னம்மா அது வாயா போயான்னு அசிங்கமா பேசுற?
கத்தாத. நான் அசிங்கமா பேசுவேன், ஆடுவேன், பாடுவேன், எல்லாத்துக்கும் எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
ஐயோ சரசு சரசு போய் பாருங்க.
ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் உனக்கு ரைட்ஸ் இருக்கலாமா? ஆனா உன்னை உள்ளார விடுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்ல. அப்பாயின்மெண்ட் வாங்கிருக்கியா?
யோ இன்ஸ்பெக்டர், உன் வேலை போயிருக்கியா? என்ன முழிக்கிற? மின்சாரத்துக்கிட்டையும் முக்கியமானவங்க சம்சாரத்துக்கிட்டையும் விளையாடக்கூடாதுயா.
நீ வாமா, முதல்ல அந்த ஆள் வெளியே அனுப்புங்க.
அவர் ரொம்ப நல்லவருமா, உன்னை பத்தி தெரியாதல்ல, அதனால இப்படி சொல்லிட்டாரு. இனிமேல் சொல்ல மாட்டார். யோ, உன்னை பத்தி நல்ல வேணும் பொய் சொல்லியிருக்க, இனிமேல் வந்தா மரியாதையா உள்ள விடு.
நல்லவன்னு பொய் சொன்னியா? இன்னும் ஒரு எமர்ஜென்சி வராமலையா போயிட போகுது? நீ எந்த ஊர் ஜெயில இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்து உன் இடுப்பெலும்ப எண்ணுல என் பேர் வால்டர் வடிவேல் இல்ல.
வா சரசு.
வா சரசு நீங்க சொல்றீங்க, வெளியில இருக்கிறவன் போ சரசுங்கிறான்.
அப்படியா? அவனை அனுப்பிச்சுட்டுமா?
வேணாம் பாவம்.
அம்மா இது யாரு?
ஆ பார்வதி, பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க. என்ன என்ன எம்ஏ. ஆ எம்ஏ.
எம்ஏவா?
படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. உங்ககிட்ட பிஏவா வேலை வாங்கி தரேன்னு கூட்டிட்டு வந்தேன்.
பிஏவா? பிஏனா எவ்வளவு முக்கியமான வேலை தெரியுமாமா?
நான் கூட முக்கியமான வேலை வாங்கி தரேன்னு தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா சார், எனக்கு டைப்ரைட்டிங் அண்ட் ஷார்ட் ஹேண்ட் தெரியும். Plus M A history and M A political science படிச்சிருக்கேன்.
என்ன சொல்றாங்க ஐயரே?
அவங்க படிச்ச படிப்பே அரசியல் தான் சொல்றாங்க.
நான் முதலமைச்சர் ஆனதுக்கு சரசு ஒரு காரணம். அதுவும் இல்லாம சரசு சொன்னா சேதுபதி கேட்டே ஆகணும். அது என்ன உங்களுக்கு தெரியும்.
பார்வதி சொன்னா பரமசிவனே எஸ் எஸ், இந்த சரஸ் சொன்னா சேதுபதி மட்டும் என்ன நோ நோவா? எஸ் எஸ் தான்.
எஸ் எஸ். இந்த நிமிஷத்துல இருந்து இந்த அம்மா என்னோட பிஏ. உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப டான்ஸ்.
அது டான்ஸ் இல்லாம thanks.
அதுக்கேன்பா டான்ஸ் ஆடுறீங்க? பார்வதி, அதோ இருக்குல்ல படிக்கட்டு, அது ஏறி அந்த பக்கம் போனா ஒரு ரூம் இருக்கு, அங்கே நீ தங்கிக்கலாம்.
இது என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. என்னங்க?
ஆமாங்க ஆமாங்க.
ம்
சேதுபதி, அங்கேயும் தலையாட்டுற இங்கேயும் தலையாட்டுற.
ம்
இதுக்குமா எதுக்கு தலையாட்டுறதுன்னா இல்லையா?
ஐரே, உண்மையிலேயே பிஏன்னா என்ன அர்த்தம்?
ஆ, கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
அப்படியா? போன எடு, போன எடுங்க.
Hello C M office.
நான் ரங்காச்சாரி பேசுறேன். சிஎம் இருக்காரா?
Ranga Rangachari Rangachari. Hello, நான் அவருடைய ரைட் ஹேண்ட் ஐயர் பேசுறேன்.
நான் நாளைக்கு அவரை பார்க்க வரேன்.
என்னது, நீங்க வர்றீங்களா? நாங்களே வர்றோம், அதுவும் இப்பவே வர்றோம்.